ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாரும் ஹாப்பியான ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் தான். எஸ், வெண்ணிலா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒன்ஸ் அகைன் வந்தாச்சு இந்த ஷெடியூலில். ஸோ வெண்ணிலா அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேரும் இருக்க பிக்சரை அவங்களே வந்து ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனைட் அப்படின்ற ஒரு பேக்ரவுண்ட் சாங்குமே வச்சிருக்காங்க. எஸ், நம்ம வெண்ணிலா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோடைய வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் விஜய் வீட்டுக்கு வெண்ணிலா வந்தாச்சு. ட்ரீட்மெண்ட் முடிச்சு கூட்டு வந்து அவங்க வீட்டிலேயே வச்சு மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு காவேரி ஐடியா கொடுத்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. மேபி அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் தான். Because விஜயோடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே போனாலும் விஜய் வந்துட்டு நம்ம தனியாக வச்சு பார்த்துக்கலாம், ஐ மீன் ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ கிளினிக்லையோ வச்சு ஒரு கேர்டேக்கர் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மேபி காவேரியை கூட ஏன் நம்ம வந்து வெண்ணிலாவை ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவளுக்குன்னு ஒரு லைஃப்பை அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே விஜய் கூட சேர்ந்து சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தோணுது. Because இன்னைக்கு ஷூட்டிங் விஜய் வீட்டில் வெண்ணிலா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய விதமாக நம்மளால யோசிக்க முடியும். ஒருவேளை கம்ப்ளீட்டாக குணமாகி கூட அங்கே வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சைட் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போலாம் வெண்ணிலாவை பார்த்தா கொஞ்சம் பயமும் வருது. Because அவங்க வந்து என்ன மாதிரி அடுத்த ஸ்டெப் என்ன நடக்க போகுது, அவங்கள வச்சு எப்படி மூவ் பண்ண போகிறாங்க டீம். ஏன்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவங்க வந்து க்யூர் ஆகுற மாதிரி காட்ட போகிறாங்களா, அதர்வைஸ் இன்னுமே ரொம்ப நாள் ஆகும் அவங்க குணமாகறதுக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் விஜயை பார்த்ததுலேருந்து அவங்களுடைய அந்த மெமரி லாஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரீகெயின் ஆகிட்டு இருக்கு, மெமரிலாம் ரீகெயின் ஆகிட்டு இருக்குன்னு தான் டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ இப்போ ஒரு செகண்ட் வெண்ணிலாவை காவேரி கூட பார்த்ததும் கொஞ்சம் பகீர்னு தான் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு காவேரிக்குள்ள இருந்தால் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாத்தையும் விஜய் போக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பிரவீன் சைட்ல இருந்து இன்னொரு அழகான பிடிஎஸ் வந்தால் நல்லா இருக்கும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அண்ட் தாத்தா சைட்ல இருந்துமே இன்னைக்கு வந்து பிக்சர் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு, அதையுமே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, வெண்ணிலா விஜய் வீட்டில் இருக்காங்க, காவேரி கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.